வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இந்த வாரத்துக்கான வர்ற வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் ஒன்று நடந்தது. அதுல கனியக்கா பாத்தீங்கன்னா கேப்டன்ஷிப் பதவியை அடிச்சு, அதாவது வீட்டுத்தலை, அந்த வீட்டுத்தலை பொறுப்பை வந்து அடிச்சு தூக்கிருக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க ஒரு வீட்டு தலை மாதிரி தான் இருந்தாங்க. அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ வச்சு இங்க இவங்களுக்குள்ள ஓட்டிங் அப்படின்னாவே பாத்தீங்கன்னா கனியக்காவுக்கு தான் போட்டிருப்பாங்க. ஆனா இங்க டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று டிசைன் பண்ணியிருந்தாங்க. இங்க அவங்களின் இந்த மாஸ்க் போட்ட ஒரு போர்டு இருக்கு. அந்த போர்டுல மூணு கத்தியை குத்துனா அவுட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல கமருதீனை முதல்ல முடிச்சு விட்டாங்க. யாரு, ரம்யா ஆரம்பிச்சு சுபிக்ஷா, கடைசியா ஆதிரை, மூணு பேரும் முடிச்சு விட்டாங்க. அவரும் கண்டபடி வார்த்தையெல்லாம் வேற விட்டாரு. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் வார்னிங் கொடுக்கணும் விஜேஎஸ், முதல் வாரமே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். கமருதீனை பத்தி அடுத்த வீடியோல பேசுவோம். ஸோ கனியக்கா வந்து கனியக்காவுக்கு ஒண்ணு, சபரிக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா கனியக்கா குத்துனதே பாத்தீங்கன்னா சபரி தான். சரி, ஒண்ணு ஒண்ணு இருக்கே, அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பிரவீன்ராஜ் அப்படியே ஒளிஞ்சிருந்து பின்னாடி இருந்து வந்து கனியக்கா அங்கதான் இருக்கிறாங்க. அவர் ஆல்ரெடி கமருதீன் போர்டுல குத்திருக்கிறாங்கல்ல, அந்த கத்தி எடுத்து கனியக்கா போர்டுல குத்திட்டாரு. குத்திட்டு ஒரு டைலாக் ஒண்ணு சொன்னாரு பாருங்க, நான் மறந்துட்டேன். வந்து ஈக்குவல் ஆகணும், டிரா ஆகணும், மூன்றாவதா யார் ஃபினிஷ் பண்றாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கணும், அதுதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்லாம் சொன்னாரு. மூன்றாவதா ஃபினிஷ் பண்ணமா, அப்ப அங்க சபரிக்கு ஒண்ணு தானே குத்தி இருக்கு, சபரிக்கு குத்த போறது யாரு? அது குத்திட்டு இப்போ ஆல்ரெடி இங்க கனியக்காக்கு ரெண்டு இருக்கு, சபரிக்கு ஒண்ணுதான் இருக்குன்னா, அப்ப வந்து இல்ல சபரிக்கு ரெண்டு இருக்கு, கனியக்காக்கு ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னா, இப்ப கனியக்கா போர்டுல இன்னொன்னு குத்திட்டு ரெண்டு ரெண்டு ஈக்குவல் ஆயிடுச்சு, அடுத்து யாரு ஃபைனல் ட்விஸ்ட் ஒண்ணு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஒரு லாஜிக் இருக்கு. இது எதுவுமே இல்லாம இவரா வந்து குத்திட்டு இப்படி ஒரு காரணத்தை உருட்டுறாரு. ஏன்னா அக்கா வந்து சாப்பாடுல உப்பள்ளி போட்டுருவாங்கல்ல. இவங்க கண்டஸ்டண்டா இருக்கும்போது என்ன பண்ணாங்க, வந்து ஃபர்ஸ்ட் அந்த சிக்கன் குழம்புல பொறாமையில தான் வந்து உப்பள்ளி போட்டாங்க, அதிகமா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கஷ்டப்பட்டு சாப்பிட்டாங்க போல இருக்கு. அப்புறமா அடுத்து பழைய சோறு, அதுல வந்து உப்பு டப்பாவே எடுத்து போட்டாங்க, மொத்தமா வாயிலே வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டாங்க. சரி, இதோட நிப்பாட்டினாங்களா அப்படின்னு பார்த்தா அடுத்து லக்ஸரி ஹவுஸ் கிட்ட இருக்கிற அந்த நியூட்ரலா ஸ்வீட்டை வந்து எடுத்து ஒளிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடுவையில போட்டு மறைச்சு வச்சிருந்தாங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அதுக்கப்புறம் தற்செயலா பார்வதி வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. யாரு யாருன்னு கேட்டாங்க, எப்படி கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா இந்த பக்கம் முழிச்சிட்டு இருந்தாங்க. ஆஹ் பார்வதி வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே மேலதான் சந்தேகப்பட்டாங்க. எஃப்ஜே வந்து அம்மா சத்தியமா நான் பண்ணல அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படி அதுக்கப்புறம் பார்வதி அதை பெருசாவும் ஆக்கல. பார்வதி வந்து லக்ஸரி ஹவுஸ்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு பவர் இருக்கு. அவங்க கிச்சன் ஏரியால வந்து உட்கார்ந்ததுக்கு நாங்க ஸ்ட்ரைக் பண்றோம், சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரி எல்லாம் கேட்க வச்சாங்க பார்வதிய. பார்வதி வந்து ஸோ என்னாலதான் சாப்பாடு வேஸ்ட் ஆகும், நீங்கெல்லாம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அப்ப நான் அதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்லாம், சாரி கேட்கிறேன் அப்படின்லாம் வந்து கேட்டாங்க. கேட்ட பார்வதி விடுவாங்களா? அவங்க உடனே ரிவெஞ்ச் மோடுக்கு போயிடுவாங்கல்ல. இப்ப கூட பாருங்க, சபரி எப்படா அவுட் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டாஸ்க்லயும், அதாவது இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கண்டஸ்டன்ட்டை பார்த்து நினைக்கலாம், ஒரு ஒரு சீசன்லயும் நினைப்பாங்க அந்த மாதிரி. ஆனா நேருக்கு நேரா சொல்றது இருக்குல்ல ஒரு ஒரு முறையும். நேத்து கூட பாத்தீங்கன்னா அரோரா வந்து சபரியோட போர்ட்ல ஒரு கத்தியை குத்திட்டாங்க. குத்துனதும் பாத்தீங்கன்னா அப்படியே துள்ளி குதிச்சு ஓடி வர்றாங்க. சபரி போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்வதி தான் குத்துனாங்க. அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு பார்வதி அப்படின்னு சொன்னதும் பாத்தீங்கன்னா, ஏ நான் முதல்ல குத்திட்டேன் போடா போடா அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து பார்வதி பொய்லாம் சொல்லாதம்மா, அவர் வந்து பாத்துட்டாரு, இது செல்லாதுமா, நீ அவுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அவுட் ஆயிட்டதுக்கு அப்புறம் அமைதியானாங்களா அக்கா? பார்வதி அக்கா பாத்தீங்கன்னா மறுபடியும் கனி அக்கா கிட்டே போயிட்டு, இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்ல அக்கா, எனக்கு வந்து ஒரு பொறுப்பு ஒரு வேலை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சட்டுன்னு முடிச்சிடணும் பாருங்க, இப்ப ஃப்ரீ ஐட்டம் பாருங்க, அது இல்லாம பார்வதி அப்படிங்கிற ஒரு மொமெண்ட் ஒண்ணு கிடைச்சது இல்ல, அதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்கிறாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே அந்தர் பல்ட்டி அடிக்க முடியும்னா அது அக்காவால தான் முடியும். சோ அப்படி அவங்க வெளியே போயிட்டாங்களா, இப்ப என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த மாதிரி சபரி போர்டுல ஒருத்தங்க குத்திட்டாங்க அப்படின்னதும் பாத்தீங்கன்னா கனி அக்கா தான் குத்திருப்பாங்க அப்படின்ட்டு ஓடி வராங்க சந்தோஷமா வந்து கனி அக்காக்கு ஐ ஃபைவ் எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கனி அக்கா இல்ல, குத்துனது வந்து அரோரா, ஆஹ் அரோரா அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரோரா கிட்ட வந்து போயிட்டு ஐ ஃபைவ் பண்ணி சந்தோஷமா கொண்டாடுறாங்க, ஹை ஜாலி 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே மாஸ்க் டாஸ்க்ல வந்து அவர் தோத்ததுக்கு பாத்தீங்கன்னா ஐ ஜாலி ஜாலி எல்லாரும் வெல் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எகிரி எகிரி குதிச்சுட்டு இருக்காங்க, ஐ அவுட் ஆயிட்டான் சபரி அவுட் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மோட்ல இருக்கிறாங்க. கனியக்கா ஆகணும், அவங்க நாமினேஷன்லயே பாத்தீங்கன்னா விமன் பவரை காட்டணும், கனியக்கா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எஃப்ஜே வந்து கோவக்காரன், அவன் கேப்டன் ஆனா என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு, அதாவது திறமைசாலி இவங்க ஆனா கரெக்டா வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டு. இன்னொரு பக்கம் இவன் ஒரு டுபாகோரு, இவன் ஆனா எப்படி இருக்கும்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டு. இதுதான் பார்வதி. சோ அவங்க செம்ம காமெடி பண்ணிட்டு இருந்தாங்களா. இப்ப சபரிக்கு ஒரு கத்தி, கனியக்காக்கு ரெண்டு கத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நம்ம நேத்து எபிசோட் ரிவ்யூலயே சொல்லியிருந்தோம், இங்க வந்து ட்விஸ்ட் கூட நடக்கலாம். அதாவது பார்வதி வந்து கமருதனை பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க, சுபிக்ஷா வந்து கமருதனை குத்துனதுக்கு முதுகுல குத்துறாங்க, யாரெல்லாம் குத்துறாங்க பாத்துக்க பார்த்து வச்சுக்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சபரி தான் இதை பாத்துக்கணும். மாஸ்க் டாஸ்க்லயும் பாத்தீங்கன்னா எங்க ஃபேமிலிக்காக நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடினாரு. கடைசியில அவரை குத்தி தூக்கி வெளியே போட்டாங்க. இப்ப அதே போல பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்லயும் நடந்திருக்கு பாருங்க. சரியான சம்பவம் இல்ல. ஒரு கத்தி தான் இருக்கு சபரி போர்டுல, ஆல்ரெடி ரெண்டு கத்தி இருக்கு கனியக்கா போர்டுல. அப்படி இருக்கும்போது கனியக்கா ஜெயிக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அடுத்து ரெண்டு பேர் வந்து சபரியை குத்தி இருக்கணும். அதுவும் சபரி அலர்ட்டா இருக்கிறவரு, அலர்ட்டா இருக்கிறவர் கண்ணுலயே பாத்தீங்கன்னா விளையாட்டா மண்ணை தூவி விட்டு குத்தி இருக்கிறாங்கன்னா வேற லெவல் சம்பவம் பண்ணிருக்காங்க. செம்ம சுவாரஸ்யமா இருக்கும் அது பாக்குறதுக்கு. இப்ப விஜேஎஸ் வந்து நிச்சயமா பாராட்டுவாரு. போன வாரம் பாத்தீங்கன்னா கனியக்காக்கு அப்படி ஒரு கைத்தட்டல், அதை கேட்டு பார்வதிக்கு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு வைத்தெரிச்சல்.
ஐயோ என்ன எப்படி கை தட்டுறாங்க, அவங்களாம் நடிக்கலையா, நான் தான் நடிக்கிறேன்னா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கனியக்கா வெர்சஸ் பார்வதி ஆல்ரெடி வந்துச்சு, நம்ம பார்த்தோம். இன்னும் கனியக்கா வெர்சஸ் பார்வதி இன்னும் நிறைய பேர் கூட வர வாய்ப்பு இருக்கு கேப்டன் ஆனா. ஏன்னா கேப்டன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிச்சன் ஏரியா கண்ட்ரோல் வச்சிருக்கும் போதே பிரச்சனை. இவங்க கிச்சனுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வார்த்தையெல்லாம் வேற விட்டாங்கல்ல கனியக்கா, ரொம்ப மெச்சூர்டா பேசுவாங்க கனியக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா கோவப்பட்டு பாத்தீங்கன்னா கடகடகடான்னு பேசும்போது வார்த்தையை விடுறாங்க. அறிவு இல்ல, புத்தி இல்ல, சோறு கிட்ட பேசுற மாதிரி இருக்கு அப்படின்லாம் வந்து வார்த்தையை விட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அப்படிப்பட்ட கனியக்கா கேப்டன் ஆயிட்டாங்கன்னா அந்த ஹோல் ஹவுஸ் இல்ல, பிக் பாஸ் வீட்டுக்கே இல்ல, ஈவன் லக்ஸரி வீட்டுக்கும் அவங்க தானே கேப்டன். ஸோ அப்ப வந்து பஞ்சாயத்துகள் வரதானே செய்யும். பஞ்சாயத்து வந்தா என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும். அது இல்லாம இன்னும் மன்னிப்பு கேட்கவே இல்லை பார்வதி வந்து, என்ன மன்னிப்பு கேட்க வச்சீங்கல்ல, நீங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணீங்கல்ல, அதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் மாட்டிக்கிட்டாங்க கனியக்கா. என்ன சொல்றதுன்னு தெரியல. உடனே வந்து அது நான் நான் வந்து என் டீம் கிட்ட போய் கேட்டு டீமா பேசி நாங்க முடிவு பண்ணி சொல்றோம், மன்னிப்பு கேட்கலாமா வேணாவா அப்படிங்கிறதுனாங்க. அவங்க அப்படி சொல்லிட்டு போனதும் பாத்தீங்கன்னா அங்க போய் வேற ஒண்ணு சொல்றாங்க, காலையிலேயே ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு. ஆனா பார்வதி அதோட அதை விட்டாங்க. திரும்ப அதை எடுத்தாங்கன்னா சிறப்பா இருக்கும். விஜேஎஸும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வார்னிங் கொடுக்கணும். போன வாரம் வந்து துஷார் கேப்டனா இருந்தா அப்படி என்ன எல்லாம் பிளான் எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களா, எப்படி வழி நடத்தணும் வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டதுக்கு ஆஹ் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு சார் அப்படின்லாம் அவர் உருட்டினா அப்படி. கடைசியில பிக் பாஸ் வந்து பர்ஃபெக்டா இருக்குன்னு உருட்டிட்டு அங்க போய் அரோரா கூட சேர்ந்து அந்த அடல்ட்டு டபுள் மீனிங் இதே சம்பவங்களை பண்ணிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் கடுப்பாக தானே செய்வாரு. அதனாலதான் தலையிலே தட்டி நீ தலையா போடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பதவியை பறிச்சுட்டாரு. இப்ப அதுவும் ஒரு வார்னிங் தான் கனியக்காக்கு, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. இந்த முறை விஜேஎஸ் வந்து நீங்க என்னம்மா கண்டஸ்டண்டா இருக்கும்போது சாப்பாடுல உப்பள்ளி போட்டீங்க, உப்பு டப்பாவை எடுத்து கொட்டினீங்க, இப்ப கேப்டன் ஆயிட்டு கிச்சன் ஏரியா மட்டும் இல்ல, இப்ப மொத்த வீடுமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, எப்படி சாப்பாடு எடுத்து உப்புல போட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டு அவங்கள வார்ன் பண்ணணும். ஃபுட்டு இன்னொரு முறை வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க, ஃபுட்டு விஷயத்துல விளையாடாதீங்க, அன்னலட்சுமி அப்படிங்கிற டைட்டில் மட்டும் வேணும், ஆனா ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணுவீங்கன்னா எப்படி? கனி காரக்குழம்பு கனி அக்கா, உங்களை எல்லாரும் விஷ குழம்பு விஷம் சால்ட் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பல பேர் உருவாயிட்டு இருக்கு. அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதுலதான் இருக்கிறாங்க. இதுல யாரெல்லாம் சபரியை குத்துனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சபரி அலர்ட் ஆனா அன்பு கேங்ல இருந்து வெளியே வந்தா சபரி வெர்சஸ் கனி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்தா சபரிக்கு நல்லது, இல்லைன்னா திவாகர் தான் டாப்ல இருப்பாரு வழக்கம் போல போட்டுங்கள. அந்த தலை தம்பி இருக்கிறாருல, முன்னாள் தலை தம்பி அந்த துஷார், அவருடைய நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதே போல கனியக்காவின் பதவியும் பறிக்கப்படுற மாதிரியான சுச்சுவேஷன் வருமா, இல்லைன்னா கனியக்கா சிறப்பா அதை செஞ்சு முடிக்கிறாங்களா, சிறப்பா செஞ்சு முடிப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா அவங்களும் டெம்பரை ஈஸியா லூஸ் பண்றவங்களா இருக்கிறாங்க. அப்படி லூஸ் பண்றவங்க கேப்டன் ஆனா ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாப்போம் எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.